கை கால்களில் உள்ள கருப்பு நிறத்தை நீக்க எளிய வழிகள். சிலருக்கு உடல் முழுவதும் வெள்ளையாக இருந்தாலும் முழங்கைக்கு கீழேயும் காலிலும் கருப்பாக இருக்கும். இது அவர்களின் தோற்றத்தை கெடுக்கும் விதமாக அமைகிறது. கைகள் மற்றும் கால்களில் உள்ள கருப்பை நீக்கும் எளிய வழிமுறைகளை இப்போது பார்க்கலாம். அதிமதுரப் பொடி, தக்காளி, பால், ரோஸ் வாட்டர், தேன் ஆகிய ஐந்தையும் எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். அதிமதுரம் சருமத்தில் உள்ள கருமையான தழும்புகள் மற்றும் புள்ளிகளை போக்கி சருமத்தின் நிறத்தை அதிகரிக்க செய்யும். தக்காளியில் உள்ள அமிலம் சருமத்தில் உள்ள கடினமான கரைகளை எளிதில் மறைக்கிறது. பால் மற்றும் தேன் நமது சருமத்தின் மென்மை தன்மையை அதிகரித்து சருமத்திற்கு பொலிவை தரும். ரோஸ் வாட்டர் வறண்ட சருமத்திற்கு ஈரப்பதமூட்டுவதுடன் பாதிக்கப்பட்ட சரும செல்களை சரி செய்கிறது. மேலும் சென்சிட்டிவ் சருமத்தை மென்மையாக மாற்றிவிடும். மேலே சொன்ன அனைத்து பொருள்களையும் ஒன்றாக கலந்து பசை போல் மாற்றி கருமையான பகுதியில் தடவி 30 நிமிடம் கழித்து கழுவினால் போதும். இந்த மாதிரியே 4 நாட்கள் செய்தால் கை கால்களில் உள்ள கருப்பை நீக்கலாம். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.